2025 எம்எம் புல்லட்டில் தான் வருவான்.
ஏண்டா 90 எம் எமன் எருமாட்டில் வருமா?
ஆ. ஆ.
2025 எம் புல்லட்ல வருமா?
புல்லட்ல வருவான். ஆமா.
எப்படிடா வருவான் அந்த புல்லட் ஓட்டிக்கின்னு?
ஓ.
எப்படி வருவாடா பையா?
இப்படி வா. அந்த புல்லட் எப்படி தெரியுமா ஸ்டார்ட் பண்ணுவாங்க?
ஆ.
இப்ப அதுவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஐயோடா பையா, நீ சொன்னியே.
என்ன? வேற மேல ஏறிச்சா?
ஏய், எனக்கு சத்தியமா சப்ப வரலடா.
கொஞ்சோண்டு குனியா.
டேய், சப்ப வரலடா.
இன்னும் கொஞ்சோண்டு குனியா.
டேய், சப்ப வர.
இப்ப வருதா பாரு.
ஏண்டா, நான் கால் சப்பைய சொன்னா நீ எத்தாந்து எதை கொண்டு வாயில வைப்ப நீ?
சொல்லு சொல்லு.
டேய்.
ஏய்! ஆ, நல்லா சிரி, நல்லா சிரி.
ஐ, என்ன?
நல்லா சிரி.
டேய், அது போகட்டும்.
அது போகட்டும்.
டேய், என்னுடைய காவலனே.
ஏய்.
டேய், எனக்கு முன்பாக இந்த அரசவைக்கு வரக்கூடிய அவை காவலன்.
ஏய். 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 ஆமா.
ஏழ கால தாமதம்.
ஏண்டா, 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 ஏன் கால தாமதம்?
என்ன சேர் கொடு.
ஏய், நீ ஏன்டா லேட்டா வந்தா?
நீ ஏன்டா லேட்டு?
ஏய், உம்மால நீ ஏன்டா லேட்டா வந்தா?
நீ ஏன்டா லேட்டு?
நீ ஏன்டா லேட்டா வந்தா?
ஒருத்தர் ஏன்டா லேட்டு? ஏய்.
சேர் அங்கே வேணும்டா நாடு. இது இன்னொன்று வேணும். ஆ.
ஏண்டா கால தாமதம் அவனே கேட்டா அதுக்கு நீ என்ன இருக்கா?
நீ ஏன் குறுக்கல வர?
சேர் மேலே கொடு.
ஏய், இங்க வாடா.
நீ ஏந்திர, நீ ஏந்திர, வேணாம் அம்பரீஷ்.
நீங்கள் இருவரும் யார் எனக்கு?
இந்த எடுத்துக்க.
காவலாளிகள்.
காவலாளி.
ஆமா.
என்னுடன் பணிபுரியக்கூடிய காவலாளிகள்.
ஏய். ஆமா.
நான் யார்?
ம்.
நான் யார்?
நீங்கள் யார்?
ஆ.
கடவும் பார்த்து கண்ணன்.
ஆ. என்ன இது? இந்த அரியாசனம்டா.
ஆமா.
இந்த அரியாசனத்தை யார் அமர்ந்தான்?
சும்மா கடந்தனே சோத்த வச்சேன்.
ஆமா, சும்மா கண்ணு. சூத்த வச்சான் அவன் சூத்த. ஆறு வாட்டி. மூஞ்ச பாரு. மூஞ்ச பாரு. மூஞ்ச பாரு. மூஞ்ச பாரு. அங்கேடா போய் நிக்கிற திருட்டு கம்மியா இங்க வாடா. இங்க வாடா.
வாடா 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 வாடா
பேச்சுக்கா.
ஆ?
நான் உன் பேச்சுக்கா.
வாடா செடியா பையா. வாடா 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 வாடா.
அட உன் அம்மால.
ஏய், வாடா வாடா, கூப்பிடறல வாடா.
உம்மால மூஞ்சி தீசிடுவேன்.
ஏய், அட தூமா.
ஏய்.
வாடா.
அட மட்னு.
ஏய் டாபரே வாடா.
அட கூட்டி குத்த பையன்.
அட வாய்க்குள்ள பையா வாடா.
ஐ.
ஏய் வாடா.
ஏய் டாபரு.
ஐ.
அட உன் மூஞ்சிலையாம் வாடா.
ஐ. ஐ.
அட உன் மூஞ்சில.
ஐ. ஐயோ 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 ஐயோ.
கால் மேலே வர.
இங்க வாங்க.
வர வர நீங்க சரியில்லைங்க.
இங்க வா.
இல்ல, வர வர சத்தியமா நீ சரியில்லை.
என்ன சரியில்லை?
அது பாரு, உங்க அப்பா கூப்பிடுறாரு பேர்.
யாரப்பா?
அதான்
அத பாரு.
கொல்ச்சா மூடு.
வச்சா முடி. அது எங்க அப்பா இல்லையா? அப்பாவா? ஆரி பாத்து. இங்க வா.
ம்.
நீ இப்ப யார கூப்பிட்ட?
ஓ.
டே பாலு நீ.
ஆ.
டே தூம கிளாஸ் சொன்னியே.
ஆ.
யார சொன்ன?
அவன அவன.
டேய் டாபருன்னு வேற கூப்பிடுறான்.
யார?
கூட்டி குத்த பையன்றான்.
சரி, அவன் கூட்டி கொடுத்த பையன் சொல்லிட்டான்.
ஆ.
நீ கேட்டிய உன்னை யார கேட்ட?
நான் அவனை கேட்டான்.
யார கேட்ட?
அவனா?
ஏண்டா?
அவங்க அம்மா தாலி மேல சத்தியம் பண்ண சொல்லலாம். அவங்க அம்மா தாலி மேல சத்தியம் பண்ண சொல்லலாம்.
ஆ?
ஆ.
ஏய், அம்மா தாலி மேல சத்தியம் பண்றா.
உங்க அம்மா தாலி மேல சத்தியமா அவனை தான் கேட்டான்.
ஐயோ, உங்க அம்மா தாலி மேல சத்தியமா? போய் சத்தியம் பண்ணிட்டான்பா.
இங்க வா. நான் யார் அம்மா மேல சத்தியம் பண்ண சொன்னேன்?
உங்க அம்மா மேல தானே பண்ண சொன்ன.
எங்க அம்மா மேல சொன்னேன்?
ஆ.
உங்க அம்மா மேல சத்தியம் பண்றா, நீ எங்க அம்மா மேல சத்தியம் பண்ற? திருட்டு கம்மியாச்சுடா. டேய், இங்க வா.
நீ சொல்லு, நான் அங்கே இருக்கிறேன்.
என்ன இது?
என்ன?
என்ன இது?
நான் அங்கே இருக்குப்பா.
என்னடா இது? என்னடா இது?
ஓய் ஓய் டார்லிங், ஏய் டெலிவரி ஓய், அவன் போயினே இருக்கிறான் அவன்.
பஸ் போறப்ப அடிக்காத, பஸ் போறப்ப அடிக்காத,
யாரு யார் போய்?
பஸ் போறப்ப அடிக்காத எங்களை.
யா
அசிங்கமா இருக்காது.
கம்பெனி வேலைக்கு பொண்ணுங்கெல்லாம் போய் வருது, பாத்துட்டு போகல. பஸ் போறப்ப அடிக்காத.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆனாயகனா நீங்க, ஆனாயகனா நீங்க. ஆரி வரல. ஐய், இங்க வரேங்க.
என்னடா யாரு காட்டு?
சூர்யா
புறா புறா.
போடா.
ஹலோ,
யாருக்குடா?
யாரு? இரா பாடியா பேசி தானே. ஹலோ
சொல்ல போடுங்கப்பா. ஆ
ஹலோ ஹலோ, யாரு?
இங்கே வா, இதே மாதிரி எடு, இங்கே வா.
என்னது?
இந்த பாரு, இப்படியே எடுக்கணும், இப்படியே எடுக்கணும்.
அப்பா அப்புக்கு என்ன வீட்டில் இருக்குது? கறி குழம்பு வாங்கி போய்க்கிறோம்.
உட்காரு, கீழே உட்காரு. இப்படியே எடுக்கணும், நேராக எல்லாமே தரணும், ஓகேவா?
நீ யாருப்பா பேசுறது? ஹலோ, யார் பேசுறது நீ?
ஆ, இல்லை அப்படியே.
ஹலோ, இல்ல தேட பேச. ஹலோ,
ஏய் பங்காளி யாரா?
நீ யாருப்பா பேசுறது?
டேய்
ஏய் இல்ல, உம்மள தாள் விட்டு உனக்கு போன் வந்துக்குதா?
வச்சிருவான், போவாத.
ஹலோ, யாருப்பா நீ? யார் வேணும்? வந்துறாங்கிறாப்பல சோரவாசம் சோரவாசம் ஆடுறாப்பல. ஐயோ, ஈஷால பொழந்து தள்ளுறான் ஆளு. அம்மா, நீ யாரு? நம்ம பொண்டாட்டி பேசுதே.
நம்ம பொண்டாட்டியா? ஏன்டா? இல்ல, என் பொண்டாட்டி நீ, நான் ஒன்றரை மணி ஒன்றரை மணி போடுவேன்.
இல்ல இல்ல இல்ல,
நம்ம பொண்டாட்டி.
ஏய் நீ ஐயா உன்னை கூட்டு போயிட வைக்கிறீங்க.
உங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி.
என்ன சொல்றா?
இதுக்கு ஹலோ,
என்ன சொல்றான்னு கேடா கேடா. ஐ ஐ, சூரவாச பெருமையா என்ன பத்தி சொல்றா? பெருமையா சொல்றா பையா,
கம்னு
பெருமையா சொல்றா.
என்ன பெருமையா சொல்றா?
என் புகையை
இப்ப எப்படி தூக்கி சொல்றேன் பாரு. ஹலோ,
சொல்லுவான் என் காவலாளி.
சொல்லு டார்லிங்.